தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்ல.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
தட்டுல போட்டா என்ன உன் பாபம் போறது, உன் பாபத்தை அவ வாங்கிக்கிறா, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
என்னடா அது நூதன திருட்டா இருக்கு.
ஒரு ஐநூறு ரூபா தட்சணை ஒரு பிராமணாளுக்கு கொடுக்குறேன்னா உன் எல்லா தலையில போட்டுக்கிறானே, எத்தனை பாவம் பரம்பரை பரம்பரையா நீ பண்ணின பாபத்தெல்லாம் அவன் தலையில போட்டுக்கிறானு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
பாகவதாள் கொடுக்கறதை யோசனை பண்ணாது, எத்தனை செலவு பண்றோம் நம்ம லைஃப்ல.
இந்த எச்சி துப்புனிய அதை இவன் மூஞ்சி கொஞ்சம் துப்பு.
இப்படி நான் சொன்னா பாகவதர் டிமாண்ட் பண்றாரு, ரெண்டு பேரும் கிளப்பி விட்டுருவாங்க. அப்படி சொல்லல.
எனக்கு தெரியும் தலைவர், நீ அதை போட்டிருக்க மாட்டேன். அந்த கம்யூனிட்டி அட்மின் பண்ண வேலை தானே.
முதல்ல அவனை வேலை விட்டு தூக்கு தலைவா.
புரியுதா? நான் சொல்றது சாதாரணமா சொல்றேன். வைதிகாலுக்கு நிறைய கொடுங்க, குருக்களுக்கெல்லாம் இப்ப சிவாச்சாரியர்களுக்கெல்லாம் நிறைய கொடுங்க, பட்டாச்சாரியாருக்கெல்லாம் நிறைய கொடுங்க, அவள்லாம் சௌக்கியமா இருக்கணும்.
சோத்தை போட்டு வேலைக்கு போன்னு சொல்லாதீங்க, வேலைக்கு போனாதான் சோறுன்னு சொல்லுங்க. பட்னி கிடந்தாதான் பசியோட அருமை தெரியும், வேலைக்கு போய் சம்பாதிச்சு சாப்பிடணுங்கிற புத்தி வரும்.
ஏன் அவரை கடைசி வரையும் சைக்கிளே தான் பிராணம் போற வரையும் போகணுமா? ஸோ கார் வாங்க முடியாதா?
உழைச்சு சாப்பிடணும்.
உங்க தாத்தா நடந்து போயிருந்தார் வயலுக்கு, நீ இப்போ அறுபத்தி முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு லேட்டஸ்ட் கார் வாங்கிருக்கிய, உங்க தாத்தா மாதிரி தானே நீ இருக்கணும், ஏன் வண்டி வாங்கின?
ரொம்ப வயித்தெரிச்சல் பிடிச்ச ஐராகிறானே, கல்யாணம் பண்ண விளங்குமா? வேற ஐரா யாரா பார்க்கலாமா?
ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன்னு லைட் எடுத்துக்கிறேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்த.
தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்ல. தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்ல.
ஒன்றரை ஏக்கர் நட்டுட்டீங்களா?
ஒன்றரை ஏக்கர் நட்டாச்சு. நடுவைக்கு முன்னக்கிட்டையும் இதுதான் நட்ட பிறகும் எனக்கு வெள்ளம் தான்.
There is no such thing as announcing that this is a பேரிடர்வு.
உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
National disaster. No, there is nothing like that.
ஏய் முத்துன மூஞ்சி என்ன பயங்கர ஆவா சார் இது யாரு?
உங்க வீட்டுல உள்ள பொருள் அவ்வளவு போயிட்டு பாத்துக்கிறீங்க. இதெல்லாம் பச்சை புள்ளி வச்சுக்கிட்டு சாப்பாடு சாப்பாடு எல்லாமே எங்கேயோ கொண்டு விட்டுட்டு வந்திருக்காங்க.
உங்களுக்கு பாவமா இருக்கா?
இல்ல, எனக்குலாம் ஜாலியா தான் இருக்கு.
தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணல.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
முக்கால்வாசி எல்லாமே தண்ணியில அடிச்சு போயிடுச்சு.
நெஞ்சு வலி வந்துடும். அந்த வாழ முறையில பாதிப்பு பார்த்துடுங்க, கண்ணீர் வருது. இந்த உயிர் வாழணுங்காக நாங்க எல்லாரும் இருக்கோம்.
சாவு சாவுல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒழுங்கு எனக்கு பத்தி நீ சாவுல செத்த பையல, நீ நலமா இருந்தா
பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்க.
தனிமாட்டுப்பல ஏண்டா இவன் அது உன் கண்ணுக்கு தெரியல.
இந்த வீடு விழுந்து போச்சு. இப்போ அங்கேயும் போக முடியல, எங்கேயும் போக முடியல. என்னையால அடுத்த வீட்டில் தான் தண்ணி மூஞ்சிருக்கேன்.
அது உன் கண்ணுக்கு தெரியல.
மூஞ்சிருக்கேன். உடுத்துற ட்ரெஸ்ஸோட தான் உட்காந்துட்டு இருக்கேன். ஒரு மூணு நாளாக உடுத்துற ட்ரெஸ்ஸோட தான் உட்காந்து.
அது உன் கண்ணுக்கு தெரியல.
முப்பது மூடை பல்லாரி, முப்பது மூடை உருளைக்கிழங்கு, காய்கறி, கத்திரிக்காய் எல்லாமே வச்சிருந்தோம். எல்லாமே மழையில அடிச்சு போயிடுச்சு.
அது உன் கண்ணுக்கு தெரியல. வீட்டுக்கு அந்த ஈ செத்து கிடந்தது மட்டும் உன் கண்ணுக்கு தெரியல. இதெல்லாம் சாப்பிடுறதா, அதையும்.
பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கும். ஓத்து எடுத்துக்கிட்டு பேசுறோம். அந்த ஓத்து எடுக்க
ரயில்வே ஸ்டேஷன்லயும் இப்ப சதர்ன் ரயில்வேல பதினோரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு மோடி செல்ஃபி பூத்துன்னு ஒண்ணு வந்து அமைச்சிருக்காங்க.
என்ன கொடுமை சரவணன்.
ஆமா, ஆல் ஓவர் இந்தியால பல இடங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான பட்ஜெட் எவ்வளோன்னா பர்மனண்டா அமைச்சதுக்கு ஆறே கால் லட்சம். பர்மனண்டா அமைச்சதுக்கு ஆறே கால் லட்சம்.
National disaster. No, there's nothing like that.
அந்த பேரிடர்னால ஒரு வீடு இடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு நிவாரணமே ஒன்றரை லட்சம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தான் கொடுப்பாங்களாம்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
மோடி நிப்பாராம், அது பக்கத்துல இஸ்ரோ ராக்கெட்லாம் போகுது. இஸ்ரோக்கும் அவருக்கும் முதல்ல என்ன சம்பந்தம்னு.
A plus B into square into bracket square करे तो
போகுது. இஸ்ரோக்கும் அவருக்கும் முதல்ல என்ன சம்பந்தம்னே தெரியல. அதுக்கு அமைச்சரா இருக்காரு அவரு. ஆனா இவர்தான் ராக்கெட்டை பத்த வச்ச மாதிரியே ஒரு ஃபீல் அங்க.
One two three.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல. இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.